சுவாமியினுடைய அருள் இல்லாம அவனை தரிசனம் பண்ணவே முடியாது இது சத்தியமான உண்மை இது இது அன்பர்கள் புரிஞ்சுக்கணும் அதுல இந்த பிறவில இவ்வளவு சண்டை சச்சரவு பிரச்சனை நிம்மதியா குடும்பத்தை நடத்தினமா திருவாசகம் பாடணமா ஆனந்தமா இருந்தமா எல்லாம் பணம் பதவியும் படுத்துற பாடு வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த தலங்கள்லாம் போகணும் இந்த தலங்கள்லாம் போகணும் தலையாத்திர ரொம்ப அவசியம் ஏன்னா அடுத்த ஜென்மத்தில் நமக்கு நிச்சயமா மனுஷ பிறவி கிடையாது கழுதையாவோ பன்றியாவோ கிடைச்சிருக்கிற இந்த பிறவியவே இப்படி எல்லாம் வீண் பண்றமே இனி கழுதையா கொடுத்தா என்ன பண்றது ஆனா கழுத வழிபட்டு ஒரு கழுத போய் சாமியை வழிபட்டு மனுஷன் வழிபட மாட்டேங்கிறான் அந்த ஊர்ல போய் அந்த தூண் அப்படி தொட்டாவே போதும் அது ஒரு பிறவி எத்தனையோ கல்லு ஒரு கல்லு அம்மிக்கு போகுது ஒரு கல்லு குழவிக்கு போகுது ஒரு கல்லு துவைக்க போகுது ஒரு கல்லு சுவாமிக்கு போகுது திருமுறையை தொட்டவங்க கிட்டே போக மாட்டேன் என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன் சுவாமிக்கு திருமுறையை மட்டுமல்ல அப்ப எனக்கு திருமுறை பாட தெரியாது சங்கு முழங்கப்பா சங்க ஊது விருப்போடு வெண் சங்கு ஊதா ஊரும் கிருஷ்ண பரமாத்மாவே சங்கு ஊதுறாருயா மத்தவெல்லாம் ஊதுற சங்கு வேற அடுத்தவனுக்கு ஊதுற சங்கு ஊன்னு ஊதிருவான் ஆனா நம்ம ஊதுற சங்கு யாரு கேட்கணும் சொக்கனுக்கு கேட்கணும் பெருமானுக்கு போய் கேட்கணும் நம்ம ஊதுற சங்கு ஞான சம்பந்தர் வந்துட்டாரு திருச்சின்னம் முழங்கு அடியார்கள் திருச்சின்னம் இந்த காரைக்கால் அம்மையார் கிபி இரண்டாம் நூற்றாண்டிலேயே மிக அழகா சொல்றாங்க இந்த இருந்து வாத்தியம் வந்தது இசை வந்ததுன்னு அவர்கள் சொல்றார்கள் நான் நிறைய இடத்த சொல்லியிருக்கிறேன் இந்த கைலாய வாத்தியத்திலே இப்ப இருக்கிறதா ஒரு அஞ்சு ஆறு வாத்தியம் தான் இருக்கு எத்தனையோ எல்லாம் அழிஞ்சி போச்சு முதல்ல வாசிக்கிறதுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும் திருவாலங்காட்டுக்கு அம்மையார் வராங்க வந்தா சாமியை காணா ஒரே மண்டவோடு மயானம் பேய்கள் அங்க பாத்துக்கு அப்படியே ஆடிக்கொண்டிருக்கு பேயெல்லாம் ஆடு காரைக்கால் அம்மையார் போன நேரத்தை ஒரு பேய்க்கு குழந்த கொண்டுச்சான் அப்பதான் கோயில் அந்த பேய்க்கு ஒரு குழந்தை கொண்டுச்சா அதுக்கு பேர் காளின்னு பேர் வச்சாங்களாம் கள்ளிப்பால் அப்படியே அந்த மண்டை ஓட்டுல போட்டு கருப்பு மைய தேய்ச்சி அஞ்சனம்னு அந்த கருப்புல மைய வச்சாங்களாம் அந்த குழந்தை இதெல்லாம் அம்மையார் சொல்றாங்க இந்த பாட்டில அப்போ சாமி வரையேன்னு சொன்னாரே வரலையே அப்படின்னா பூதகணங்கள் வராம சிவபெருமான் வர மாட்டார் துங்கிருடி குண்டோதரன் சங்கு கண்ணன் கண்ணகரன் இந்த ஒரு இவங்கலாம் சாமி வர மாட்டார் அவருக்கு தேவர்கள் எல்லாம் முடிக்காது பேய் தான் முடிக்கும் அந்த அளவுக்கு மண்ட ஓடு மாலை நல்லா அருமையான சுருகாடு சாம்பல் எருக்கம்பு மாலை விதவிதமான பட்டாடை பொன்னாடை எல்லாம் இருந்தும் கூட அப்படி சுருகாடு சாம்பல அப்படி அள்ளி பூசுனாருன்னா அப்படி ஜம்முன்னு இருப்பார் அது மண்டை மாலை அது நகுத்தலைன்னு இங்கே சுருகாடுக்கெல்லாம் போனே தெரியும் மண்டை ஓடு சிரிச்சுக்கிட்டே இருக்கும் தான் சிரிக்கல நல்ல அருமையான சுருகாடு சாம்பல் எருக்கம்பு மாலை விதவிதமான பட்டாடை பொன்னாடை எல்லாம் இருந்தும் கூட அப்படி சுருகாடு சாம்பல அப்படி அள்ளி பூசுனாருனா அப்படி ஜம்முன்னு இருப்பார் அது மண்டமாலை அது நகுத்தலைன்னு பேர் நீங்கள் சுடுகாடுக்கெலாம் போன தெரியும் மண்டோடு சிரிச்சுக்கிட்டே இருக்கும் வாழும்போது தான் சிரிக்கலை இந்த மண்டவோடு மாலை உலகத்தில் வேறு எங்கேயுமே அணிஞ்சிரு திருவண்ணாமலை சாமி மட்டும்தான் அணிஞ்சிருப்பார் நீங்கள் திருவண்ணாமலை போனால் தெரியும் சாமி மண்டவோட மாலை போட்டிருப்பார் தங்க மண்டவோடு மாலை போட்டிருப்பார் வேற எங்கேயுமே போட்டுக்க மாட்டார் ஒன்னொன்னு வாய பழந்து ஆன சிரிக்கும் இது ஒரு பெரிய கதை அதுல ஒரு மண்டவோடு தான் சக்கரத்தை மகாவிஷ்ணு சக்கரத்தை முடுங்கி பிடிச்சு மகாவிஷ்ணு என்ன பண்றாரு சக்கரத்தை கிடைக்கணும்னு நேரம் காஞ்சிபுரத்தில் போய் பிள்ளையாட்டத்தை கேட்கிறார் பிள்ளையா உதவி பண்ணார் நீ டான்ஸ் ஆர்டப்பன்னு தருவேன் அப்படிங்கிற மகாவிஷ்ணு ஆறுறாரு இப்படி அதை பார்த்து சிரிக்கிறார் விநாயகர் சிரிச்சா என்ன பண்ணுது சிரிச்சாராம் சுவாமி சிரிக்கும் போது சுவாமி போட்டு மண்டவோடு சிரிச்சுதான் வாகிலிருந்து சக்கர ஒன்று பிடிச்சிட்டாராம் ஒரு வரலாறு விகட சக்கரம் சாமி என்று பேர் பிள்ளையார் காஞ்சிபுரம் சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் நெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமும் தளிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன் நடிப்பாய் நாயே நிற்பேனோ நம்பி உனித்தான் நல்காயே இதுதான் அந்த உணர்வினுடைய வெளிப்பாடு அப்பேர்பட்ட அற்புதமான நெறி சிவ நான் எதுக்கு சொல்ல வர்றேன் எனக்கு கடன் தொல்லை ஆயிடுச்சு என் குடும்பமே வீணாக போயிடுச்சு எனக்கு உடம்பெல்லாம் வியாதி வந்துருச்சுன்னு தயவு செய்து யாரும் பயப்படாதீங்க இந்த பதிகங்களை பாட பாட சிவத்தொண்டு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில் அப்படியே எல்லா துன்பமும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போயிடும் இங்க இருக்கிறவங்கெல்லாம் அப்படிதான் பாக்கிறேன் நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கிறேன் இங்க இருக்கிறவங்க பல பேர் சொல்லாத துன்பத்தில் இருந்து திருவருளால சிவபெருமான் கருணையினால திருமுறையினால மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும்